நம்ம கண்ணு இல்ல, அந்த ஐயா கண்ணு கொடுக்கறதுக்கு வைத்தீஸ்வரி அம்மா இட்டுன்னு போய்க்கிறாங்க.
அப்படியா?
அது என்ன பண்ணுவாங்களோ ஏது பண்ணுவாங்களோ தெரியல. அம்மா, வேலை ஆயிடுச்சா?
ஏய், தட்டு என்னதா?
போன வேலை, போன வேலை. கண்ணுக்கு மருந்து மருந்து விட்டியா?
மொட்டை பட்ட பட்ட எல்லாத்தையும் பேசுங்க.
கண்ணுக்கு மருந்து
கண்ணுக்கு மருந்து ஊத்தியாமா?
அப்ப சொல்லு, வேலை ஆச்சுன்னா அர்த்தம் இருக்கா?
அவர் கழித்துறா போனாரு, அதனால கண்ணு குடுக்குற வேலை ஆச்சா?
எல்லாத்தையும் மொட்டை மொட்டை பேசாதடா. அது முடிஞ்சிச்சுடா.
ஒரு சேர் எடுத்து போடு இப்படி.
கட்டிங்க வருவாரு வருவாரு.
ஆச்சா? ஐயா, வா
ஆ, வாங்க வாங்க வாங்க, பொறுமை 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 பொறுமை.
ஒரு இலை ஒண்ணு விட்டீங்க, அப்படியே திக்கு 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 திக்குன்னு எரிஞ்சுது பாரு.
கண்ணு
ஆமா.
வா வா வா, ஒன்றும் ஆகாது, வா, நல்லா தான் வா. கடவுளே, போய் போய் இவங்ககிட்ட தான் வந்து மாட்டணுமா நானு காலங்காத்தால?
உட்காருங்க உட்காருங்க. சித்திர பூவிழி பாரம்மா, சித்திர வேணுங்க நானம்மா, பத்தி விரல் அணைக்கத்தானம்மா, முத்திராக உனக்கு வேண்டுமா?
டேய் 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 டேய், எங்க நாடகம் ஆடுற மாதிரி இருக்குதாடா பாய்ங்களா.
அப்படியா?
ஆமாம்பா, பி சுசிலா மேடம் வந்துக்கிறாங்க பாடுறதுக்கு.
டேய், நானு ஒரு காலத்துல அப்படி ஆடினவன்.
ஆ ஆ ஆ, நீ ஆடி பாடிப்ப.
ஆமாண்டா, ராமாயணத்துல ஹரிச்சந்திர வேஷம் போட்டுன்னு.
ஆ
ஆ
எந்த ராமாயணத்தை ஹரிச்சந்திர வேஷம் வந்து?
டேய், ஹரிச்சந்திர வேஷம் போட்டுக்கினே மேயாத மான்
ஐயோ கடவுளே. ஆ ஆ,
ஹரிச்சந்திர வேஷத்துல மேயாதம்மா.
கடவுளே.
ஓடுது ஒரு மான்.
ஐயோ
எப்பா, நீ வித்து வாத்தா.
உட்காருங்க.
உக்காரு உக்காரு.
என்னங்க, அமருங்க.
ஆ
சித்திர புல்வெளி பாரம்மா, சித்திர வேணுங்க நானம்மா, பத்தி விரல் அணைக்கத்தானம்மா,
கடவுள் புத்திசாலி போல.
ஐயா, கண்ணு திறக்கிற
ஓ ஆ ஆட்டேப்பா,
கண்ணு தெத்தா பாரு.
தர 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 மொல்ல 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 மொல்ல.
பத்திரம் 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 பத்திரம்.
ஐயா ஐயா, கண்ணு தர தரடா கண்ணா.
பொறுமை அட இருடா, பொறுமை
ஆ ஆ, அதேதான் அதே.
ஐயா, கண்ணு கூசுது ஐயா.
பூசுதா?
ஆ, கண்ணு கூசுது.
பொறுமை பொறுமை தரணும், பொறுமை பொறுமை திறந்து பாருங்க.
அப்பா, இவனை பார்க்கும்போது இருட்டுன்னு இருந்தது, உன்னை பார்க்கும்போது தான் பளிச்சுன்னு தெரியுது.
ஆ அதான் கேட்டேன். ஆம்பளை பார்த்தா இட்னி இருக்கும், பொம்பளை பார்த்தா வெளிச்சமா தெரியும்.
இல்லம்மா, முதல் முதல்ல அவன் கண் காட்டு அவுக்கும் போது இருட்டா தெரிந்தான், திறந்த உடனே பளிச்சுன்னு தெரியுது.
ஆ ஆ தெரிஞ்சா பளிச்சிருக்கிற.
ஐயா, நீ யாரோ எவர்களோ அக்க சமயத்துல வந்து எனக்கு பார்வை கொடுத்துட்டீங்க.
ஐயா, அந்த மூஞ்சா பளிச்சுன்னு தெரிஞ்சிச்சா?
தெரிஞ்சிருக்கும் தெரிஞ்சிருக்கும். சரி, உங்களை வாய் வச்சுக்கிறாங்க வேற.
என்னை வாழ வைத்த தெய்வம் நீங்க. அம்மா வரம்மா, ஐயா வர, ஐயா அம்மா
அம்மா தாப்பா வாய் வச்சிருக்காங்க. ஐயா
ஆ
வரம்மா, ஐயா
வந்தாங்களா? கண்ணு கொடுத்தாங்களா?
கொடுத்தாங்க ஐயா.
இதான் வழி கிளம்பு.
ஆகட்டும்
ஆஹா.
என்னங்க வாங்க.
அம்மா, போயிட்டு வரட்டுமா? என்ன?
நீ போடா.
என்ன பண்ணுமா?
ஆமா.
என்னப்பா ஐயா
டேய்,
என்ன மூலிகை படிக்கிற வரைக்கும் ஆள் ஒன்றா
போடான்றேனா?
கண்ணு தெரியாமல் இருந்தால் அல்லவா, கண் கொடுத்திருக்கிறோம் அல்லவா,
ஆமா.
ஆஹா.
நாலு வார்த்தை நல்லபடியா பேசிட்டு வரேன் போடா.
இந்த நாலு வார்த்தை பேச என்ன பேச போற? நாலு வார்த்தை என்ன பேச போற?
என்ன இது இதெல்லாம் சொல்லணுமா?
தெரிஞ்சுப்ப என்ன அதான் சொல்ல போற அவர்கிட்ட?
நீ தான் தெரிஞ்சு என்ன பண்ண போற? டேய், எப்படி இருக்கீங்க, எதை இருக்கீங்க, என்ன ஊரு, என்ன பேர், என்ன எல்லாம் எப்படி எல்லாம் சொல்லுங்க.
இருந்தவனை விட்டாங்க, வந்தவனை பிடிச்சிக்கிறாங்கடா அப்பா.
ஆமா ஆமா.
நீ வயசு பொண்ணு
ஏய், தலை காட்டாத வெளியே.
சத்தியமா காட்டுமா
என்னங்க, இதுவரையில் எந்த ஆடவரை நான் பார்த்ததே கிடையாதுங்க.
ஆ
முதல் முறையா உன்னை பார்த்தேங்க.
அப்படியா? ஆ
பார்த்தாலும் அழகா இருக்கீங்க, நல்லா இருக்கீங்க.
எங்க என்ன சொல்றீங்க? எனக்கு ஒண்ணுமே புரியலங்க.
உங்களுக்கு எதுவும் புரியாதுங்க. இருந்தா ஆமா, நீங்க யாரு, எந்த நாடு?
அப்படி கேக்குறீங்களா? எனது நாடம்மா.
ஐயா உன் ஊர் பேர் என்ன சொல்லிட்டு கிளம்புங்க ஐயா, நேரம் ஆகி போச்சு.
சனி வந்துக்கிட்டு கூட இரு.
ஆள் பின்னாடி கியூல நின்னுங்கிறாங்க.
அந்த அம்மா சொன்னாங்க, இது வரைக்கும் நான் எந்த ஆண்களையும் பார்க்கல.
என்னண்ணா யாரா?
அந்த அம்மா சொன்னதுப்பா.
தெய்வமே
நான் அப்ப யாரா? அப்ப என்னை பார்த்தா உனக்கு ஆம்பளை மாதிரியே இல்ல.
அதனால உந்த நாடு என்ன, ஊரு என்ன, உன் பேர் என்னன்னு கேட்டாங்க.
அப்படியா?
அது சொல்லிட்டு போயிடுறேன். அம்மா, என் நாடு மணிபுரி நாடு.
சரி இது வரேன். ஆ
நாட்டு மன்னர் இருக்கிறாரே, மார்தாண்ட மன்னர், அவருடைய மகன், ஒரே மகன், என் பெயர் கதிரன் அம்மா.
ஆமா. ஓ,
என்னடா வாயை அவ்வளவு பழகுறா?
நாட்டு என்ன நானியா?
ஏய் இளவரசர்,
இளவரசர்.
ஐயா மன்னிச்சிருங்க ஐயா.
நல்லா இருப்பா, நல்லா இரு அம்மா.
போடா. என்னங்க, என்ன இருந்தாலும் உன்னை பார்த்த உடனே உன் மீது எனக்கு கா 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 கா.
அம்மா, யாருன்னா நல்லவங்க பெரியவங்களாம் இருக்கிறீங்க. காக்கா பிடிக்கிறவங்க இருந்தா ஒரு நாலு காக்கா தந்து கொடுங்க. அந்த அம்மாவுக்கு காக்கா வேணுமா? ஏன்னா வைத்தியாஸ்பத்திரியில காக்கா வச்சு வைத்தியம் பண்ண போறியா?
அதான் காக்கா வாய்க்கணும் போறேன் நான்.
அது கூட சாப்பிடுறீங்க?
அதான்
நாட்டுல ஒண்ணு கூட விடுவத்தில் போல இருக்குது மிச்சம்.
விரதம் கிடையாது நாங்க. என்னங்க, உன்னை பார்த்த உடனே உன் மீது எனக்கு காதல் வந்து விட்டதுங்க.
வாயா போச்சு. அன்னைக்கு என் சித்தி காதலிச்சனால்தான் எனக்கு இப்பேற்பட்ட நிலைமையே வந்தது. இப்போ உன்னை காதலிச்சுன்னா எனக்கு என்ன நிலைமையோ? அம்மா தாயே ஆளை விடம்மா.
என்னங்க வாங்க, என்னை காதலிக்கவில்லை என்றால் இதே இடத்திலே கத்தியால குதிங்க செத்துருவேன் நான்.
அடே அப்பா, வாழ்க்கையில நான் முதல் முதல்ல சந்திக்க முடியாத ஒரு ஆளை பார்த்திருக்கிறேன். கரண்ட்ல மாட்டி செத்து இருக்கிறாங்களே அவங்களையும் பார்த்திருக்கிறேன். தூக்கு மாட்டி செத்தாங்க பாரு, அவங்களையும் பார்த்திருக்கிறேன்.
ஆ பார்த்துருக்கிறேன்.
கிணத்துல விழுந்து செத்தாங்களே அவங்களையும் கூட பார்த்திருக்கிறேன்.
ஆ பார்த்துருக்கிறேன்.
கத்தி எடுத்துன்னு குத்தின்னு செத்து போனாங்களே, இதுவரைக்கும் நான் பார்த்ததே கிடையாது.
ஆ நீ ஆ என்னங்க, பெண் பாம்பு பொல்லாதுங்க, வேணாங்க, ஒரு உயிர் போகிறது.
நீ குத்திக்க நான் பார்க்கிறேன். அதை விட எங்க பாவம் அதிகம்.
அப்படியா? அப்புறம் சாகணுமா?
எதை ஆக்கி போட்டாலும் தோன்றோம். போனா வேலைக்கு போற இடத்துல நிம்மதி இருக்குதா?
என்னங்க
வீட்டுக்கு வந்தா நிம்மதி இருக்குதா?
கடைசியிலே எடுத்துட்டு போய் எங்க கடையாண்ட விட்டுறீங்க. அங்க போனா கூட நிம்மதிக்குதா? 10 ரூபாய் குறை இருந்தா கூட கொடுக்க மாட்டோம். என்ன பண்றது?
என்ன நான் அப்புறம் சாக தான் வேணுமா?
எப்படியோ சாகத்தை முடிவு எடுத்துட்டீங்க.
ஆ முடிவாச்சு.
நீங்க செத்துடுங்க, நான் பார்த்துட்டு போறேன்.
ஆ அப்படியா? எனக்கு இந்த பாருங்க ஐயா, என்னங்க?
ராஜேஸ்வரி, எப்போது என் கண்களை நீ குணப்படுத்தினாயோ அப்போதே உன் மீது ஆசை கொண்டவன் தான். சாகலையா நீ?
ஏன்
செத்துட்டு நல்லவா சொல்லுகிற.
இப்ப என்ன சொன்னீங்க நீங்க? எப்போது என் கண்களை குணப்படுத்தணும்?
அப்போதே உன் மீது என்ன அதுக்கு மேல என்ன சொல்றது?
காதல் வந்து சொன்னீங்களாண்ணா? என்னங்க
ராஜேஸ்வரி, இன்னும் எப்படி சொல்ல வேண்டுமா?
என்னங்க எப்படி தெரியுமா?
சர்க்கரை பந்தல் நான் தேன்மழை சிந்தவா,
சர்க்கரை பந்தல் நான் தேன்மழை சிந்தவா,
சர்க்கரை பந்தல் நான் தேன்மழை சிந்தவா, சந்தன மேகை
இங்கே தாங்க கனாடும் எங்கே
தேனோடு பாலில் தென்னில நீ துணை ஓரிரு வானங்கள் காண்பே, தேவதை போல் எழும் மேதையில் நீ வர நானும்
என் மனம் எங்கே இன்பமே இன்பமே பெண்மையோ.
ஆண்டவா, எத்தனை நாட்கள் அந்த குகையிலே அகப்பட்டு கிடப்பேன்? என் ரத்த சம்பந்தப்பட்டவர்கள் யார் வந்து தொடுகிறார்களோ இந்த குகை அப்போதுதான் விடுபடும் என்று நான் சாபத்தை கொடுத்தேனே. அன்றிலிருந்து இன்று வரை இந்த குகைக்குள்ளே அகப்பட்டு கிடக்கிறதே. என் ரத்த சம்பந்தப்பட்டவர் யார் வருவார் என்று தெரியவில்லையே. ஆண்டவா, ஆண்டவா.
பஞ்சனை வேண்டுமோ நெஞ்சனை போதுமே,
பஞ்சனை வேண்டுமோ நெஞ்சனை போதுமே,
பஞ்சனை வேண்டுமோ நெஞ்சனை போதுமே, கைவிரல் ஓவியத்தானே காலையில் பூமுகனா, பொன்மொழி தில்லிய மல்லிகை தீபம் சோதிடமே உன்னையை ஓரோடு கந்தரும் ஜாலம்.
பேசு மந்திரம் என்ன இன்பமே உள்ளமே பெண்மையோ.
மல்லிகை தோட்டமோ,
வெண்பனி கூட்டமோ மல்லிகை தோட்டமோ வெண்பனி கூட்டமோ
மல்லிகை தோட்டமோ, வெண் பனி கூட்டமோ, மாமணி மேல் விளையாடும் மார்பினி பூமியில் ஆடும், மல்லிய வாசைகள் கொஞ்சிய ஓசைகள் மேகம வாழ்த்துகள் மாளிகை வாசலில் ஆடிய தோரணமா.
ஆடே மாட வீதியில் ஆடே இன்பமே உந்தன் பேர் பெண்மையோ.
அப்பா, யாரப்பா நீ?
அம்மா அம்மா, எனது நாடு
சரியா போயிடுச்சு போனேன். ஒன்று பத்திரம் 12வது பழுக்குது.
மணிபுரி நாடம்மா.
மணிபுரி நாடா?
இது நான் வம்பா போச்சாப்பா.
உன்னுடைய பெயர்?
என்னுடைய பெயரு கதிரவன்.
கதிரவன். மணிபுரி நாடு இருக்கிறார், கதிரவன் இருக்கிறார்.
ஐயோ, பாஜாதி பண்ணாங்க.
இந்த கோட்டையிலே நான் இது நாள் வரை அகப்பட்டுக் கொண்டிருந்தேனே, எதற்காக தெரியுமா?
அம்மா, நீங்கள் யாருமா?
என் ரத்த சம்பந்தப்பட்டவர்கள் யார் இந்த கோட்டை தொடுகிறார்களோ அப்போது தான் இந்த கோட்டை விடுபட வேண்டும் என்று நான் சாபத்தை கொடுத்தேன். உன் கரம் பட்டவுடனே இந்த கோட்டை விடுபட்டு விட்டது. அப்படி என்றால் நீ,
மார்தாண்டுடைய மன்னர் என்னுடைய தந்தை அம்மா.
அப்படி என்றால் நான் தாண்டா உன்னுடைய தாய்.
மணிமேகலை என்னுடைய தாய் அம்மா. அம்மா
அந்த மணிமேகலை
போதும் போனேன்.
அம்மா அம்மா, இது நாள் வரையில் நான் தாயார் தாயார் என்று எண்ணி ஏங்கியிருந்தேன் அம்மா.
ஒன்று பத்தல.
அம்மா அம்மா அம்மா.
உனக்கு ஒரு தங்கை இருந்தாரே, அவ எங்கப்பா இருக்கிறாளா?
இருக்கிறம்மா, கண்ணகி இருக்கின்றாள் அம்மா, இருக்கின்றாள்.
கண்ணகியா? அவள் பெயர் கண்ணகி.
யாரு தாயா?
ஏய்
அந்த ஆயா யாரு அது? ஐயோ எப்பா,
இரும்மா,
ஆயாவா?
அந்த ஆயா யாரு?
இரு இரும்மா, ஒரு பஞ்சாயத்து, சின்ன
கட்டி வேலை பிடிக்குது
அந்த
பஞ்சாயத்து தான்
போய்.
பஞ்சாயத்தை முதல்ல தீர்த்துக்குப்பா.
நான் பத்தல பழகுது, ரெண்டாவது செப்பி கிடக்குது இது.
அம்மா. தாயே புண்ணியவதி, கொஞ்சம் அடங்கி பேசுங்க.
ஆ ஓ ஏ
வந்தவங்க யாரு என்னன்னு தெரியாத உன் பாட்டு.
நானா போய் கட்டி பிடிச்சி பேசுனேன்.
ஐயோ, இரு இரு சொல்றேன்.
ஆ சொல்லு, யாரு?
அவங்க யார் தெரியுமா? ஒரே வார்த்தை சொல்லி புரிஞ்சுக்க.
ஆ
அவங்க தான் என்னுடைய தாய்.
என்னது
எங்க அம்மான்னு சொன்னேன்.
உனக்கு அம்மா? அப்புறம் என்ன முறை ஆகுது
உனக்கு சின்னம்மா.
உனக்கு சித்தி அவருக்கு,
அருமையான முறை.
என்ன முறை? அவர் சொன்னது.
உனக்கு அத்தையாவது.
உனக்கு நான் சித்தி, அப்படியே நான் குத்தி
ஓஹோ,
ஓ
கொடுப்பேன்.
மாமியார் மாமியார் அத்தை.
இப்ப என்ன நாம சந்தித்த சந்திப்புக்கு முக்கிய ஆஸ்தி வர எங்க அம்மா தான்.
சந்திப்புக்கு ஓஹோ, பார்த்து
அவங்க பார்த்து நல்லது ஒரு பெண்ணை தேர்ந்தெடுத்திருக்கிறப்பா, இந்த பெண்ணை திருமணம் செய்துன்னு சொன்னாதான் கல்யாணம்.
ஆ ஆ
நீ எப்படி பண்ணுவியோ ஏதா பண்ணுவியோ சம்மதத்தை பெறது உன் கையில் இருக்குது.
அதானா
அம்மா என்ன இவன் என்கிட்ட ஏன் வச்சுக்கிறான்? அம்மா ஐயோ புரியலையே. அம்மா பாத்து
டேய், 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 கீழ், கீழ்.
தலையெழுத்தா போச்சு.
அடி பாவி,
ஓடுற வேகத்துல எங்க அம்மாவை தள்ளிட்டா போலுக்குது.
காலை வாரி தீர்ப்பாலே.
பணிவுங்க, அது
பணிவா?
பணிவுனா எப்படியா இருக்கணும்
பணிவு பணிவு.
ரொம்ப பணிவு,
உனக்கு தெரியல, என்கிட்ட சொல்ல வேண்டியதானே.
ரொம்ப பணிவோடு வந்தேன்.
எப்படியா?
என்னமோ
அத்தை என்னை மன்னிச்சிடுங்க அப்படி சொல்லணும்.
இது பணிவு.
அப்படியா? சரி சொல்லுங்க.
இப்போ சொல்றியா?
நடையா
அத்தை என்ன மன்னிச்சிடுங்க அத்தை.
நாட்டிய பேர் வழி பத்மணி என்று ஒரு பேராட்டுகிறது அம்மாவுக்கு.
போதுமா?
போதுமா?
ஐயோ என்ன அழகுக்கா.
அம்மா ஆமாம்மா.
உன் தலையெழுத்து யாரு?
ஏம்மா அப்படி சொல்ல சலிப்பா?
இல்லப்பா, உனக்கு ஏத்தவா நான் வாடான்னு சொன்னா நீ விட்டுட்டு போறேன்.
சரி அம்மா,
இருந்தாலும் தம்பியை பார்க்க வேண்டும், தங்கச்சி பார்க்க வேண்டும்.
புறப்பட போகலாம். ஓடி ஓடி.